இன்னைக்கு சொல்றேங்க, கடவுள் உங்களை உண்டாக்கும் போது சில நோக்கங்களோடு சில எண்ணங்களோடு தான் உங்களை உண்டாக்கி இருக்கிறார்னா, அதை ஒரு நாளும் நீங்களும் நானும் அந்த வாழ்க்கையை, மற்றவங்களாம் வேற மாதிரி பேசுவாங்க, நான் நோக்கத்திலே பேசிட்டு போயிடுறேன். அதை எந்த நாளும் முறைகேடாக பயன்படுத்திராமல் அதை வைக்க வேண்டிய இடத்துல, நிற்க வேண்டிய இடத்துல, செய்ய வேண்டிய விதத்தில் அதை செய்வீர்களே ஆனால், அன்றியும் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாக மாற்றி நோக்கத்தின் எல்லைக்கரையில் சீக்கிரம் கர்த்தர் உங்களை நிறுத்தி அழகு பார்ப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். Many people abuse life. வாழ்க்கையை கண்ணா பின்னான வாழ்றது. எல்லாத்தை குறித்தும் பைபிள் அறிவுரை சொல்லி இருக்கின்றன. எப்படி வாழ வேண்டும், சபையில எப்படி இருக்க வேண்டும், எல்லாத்தை குறித்தும் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். But we don't want to live in the design of God. உண்டாக்கினவருடைய ஒரிஜினல் இன்டென்ட்ல இந்த நாட்களில் எழுந்து பிரகாசித்து வாழ வேண்டும். இப்படி சொல்லும்போது நல்லா கேட்டாமேன்னு சொல்லலாம். உங்களையும் நீங்க நல்லா பயன்படுத்திக்கணும், உங்க கிட்ட இருக்கிறவங்களையும் நீங்க நல்லா பயன்படுத்தி அதில் எந்த முறைகேடுகளும் வராமல் கர்த்தாவே என் நோக்கத்தை நிறைவேற்றி வாழ வேண்டும் என்று கேட்டு வாழுங்கள். You have to not abuse you and not abuse people with you and reach your destination. Amen. பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்தில் ஷூ பிரெட்னு ஒன்று இருந்துச்சு. ஷோ பிரெட்னு சொல்லலாம். அந்த அப்பங்களை கொண்டு வந்து அவங்க வைப்பார்கள் ஆலயத்தில், தேவாலயத்தில். ஆசாரிகள் பனிரெண்டு அப்பங்களை வைப்பார்கள். Twelve loaves of bread. ஆமென். அதுல ஆறு இந்த பக்கம், ஆறு இந்த பக்கம், ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி வைப்பார்கள். எதற்குனா எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு. ஷோ பிரெட் தான். பிரெட்டை ஷோக்காக வைக்கிறாங்களாம். புரியல உங்களுக்கு? அது பரிசுத்த ஸ்தலத்தில் ஆசாரியர்களே ஆயத்தம் பண்ணி அதை அங்கே வைப்பார்கள். ஏழு நாட்களுக்கு அந்த அப்பம் அழகாக ஆலயத்திலிருந்து எல்லோரும் பார்ப்பதற்கு காட்சி அளிக்குமா. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க. நான் இப்படி நினைக்கிறேன், என் முன்னாடி அமர்ந்திருக்கிற நிறைய பேரை குறித்து இயேசுவின் நாமத்துல நான் ஜெபிக்கிறேன். உங்களை நோக்கம் என்ன தெரியுமாங்க? அவர் நாமம் மகிமைப்பட உங்களை கர்த்தர் டிஸ்பிளேல வைக்க விரும்புகிறார்.